நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கதிரை வந்து ரகுராமே அடித்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் கதிர் சும்மா இல்லாமல் மாயா மூலியமாக வந்து ஒரு பயங்கரமான பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அங்கனக்குள்ளே புவனேஸ்வரி, கார்த்தி, அவங்க அப்பா மூணு பேர் நின்று பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, எப்படியாவது வந்து கூடிய சீக்கிரம் வந்து இந்த கல்யாணம் நடத்த எவ்வளோ சீக்கிரம் நடத்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நடத்தணும். அப்போனா தான் அவளை ரெண்டாவது நாளே வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சு அவங்கள வந்து காலத்துக்கும் அவங்கள வந்து கதற வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து புவனேஸ்வரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, இன்னும் கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாளில் வந்து நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துடும், எல்லாத்தையுமே நான் நடத்தி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு அந்த கதிர் மட்டும் தடையாக வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி சொல்கிறாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத கார்த்தி, அவன் கையை காலை உடச்சி ரூமில் அடைச்சி போச்சுருவோம் அடைச்சி வச்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா சொல்கிறாங்க. அண்ணே அப்படி எதுவும் லூஸ் தனமாக எதுவும் பண்ணிடாதனே, அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது. நாளைக்கு வந்து தாலி உருக்குற ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதில் வந்து நான் சொல்கிறத மட்டும் நீ செய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து காதுக்குள்ளே ஏதோ பிளான் போடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து இங்கிட்டு தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தாலி உருக்குற ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாருமே பயங்கரமாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் நம்ம சீனு சும்மா இல்லாமல் அங்கனக்குள்ளே பூவெல்லாம் மாட்டி வச்சுருப்பாங்களே, அதை எடுத்துகிட்டு அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு பிச்சு பிச்சு போட்டுக்கிட்டு நம்ம மாயாவை சைட் அடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடு வந்து நம்ம கதிர் வந்து வராரு. அவங்க மேலே பூ வந்து விழுகுது. யாரா அது பூ தூக்கி போட்டான்னு பார்த்தா நம்ம இவர் சைட் அடிச்சுக்கிட்டு பூவை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காரு. என்னடா ஒரே சைட்டிங் போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, சும்மா நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் டேய் உன் வேலையை பாடுறா, எனக்கு தெரியும்டா எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் சொல்கிறாரு. ஆமாம் நீ போய் உன் வேலையை பாரு, கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது யோசி அப்படிங்கிற மாதிரி வந்து சீனு சொல்கிறாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது, சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லியாச்சு, நான் செய்கிறது கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு போகிறாரு. அடுத்து வந்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அவங்க வந்து வந்துடுறாங்க. யார், நம்ம கார்த்தி அவங்க வந்து வர்ற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து போய் வந்து welcome பண்ணி உள்ளே கூப்பிட்டு வராங்க. உள்ளே கூப்பிட்டு வந்தோடனே எல்லாத்தையுமே welcome பண்ண பிறகு நம்ம தனம் மட்டும் தேடிக்கிட்டு இருக்காங்க. என்ன அவரை காணும் அவரை காணும் சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக தான் கார்த்தி வராரு. கடைசியில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு லவ் ட்ராக் மாதிரி, அதாவது பேக்ரவுண்டில் ஒரு சாங்கை போட்டு ரெண்டு பேர் பார்த்துக்கிறது கண்ணடிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து பூசாரி வந்துட்டார் பூசாரி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து கத்துறாரு. மாமா அது பூசாரி கிடையாது ஆசாரி அப்படின்னு சிவராம் சொல்கிறாங்க. சரி சரி ஆசாரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு காமெடியை போட்டுட்டு அடுத்து வந்து சரி தங்கத்தை கொடுங்க எல்லாருமே வந்து ஆசாரி வந்து உருக்கி செஞ்சிருவார். ரகுராம் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் எங்கள் வீட்டு கல்யாணம் எந்த கல்யாணம்னாலும் நீங்கள் தான் தாலி செஞ்சு தரீங்க, அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நல்ல தாலி செஞ்சு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சூப்பராக செஞ்சுருவோம் சொல்லிட்டு அவர் வந்து உட்காந்துருக்காரு. அந்த நேரத்தில் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க நம்ம கார்த்தி அவங்க வந்து தங்கத்தை எடுத்து கொடுக்குறாங்க, செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாங்க, பத்மா நீயும் கொண்டு வந்து தாலி கொடு, அதை கையோட செஞ்சுருவோம், சீனு கல்யாணத்துக்கும் தாலியை வந்து செஞ்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்தா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அவங்க வந்து புதுசாக ஒரு தங்கத்தை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுக்காங்க. இந்தாங்க இதையும் செஞ்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அத்தை ஒரு நிமிஷம் நில்லுங்க இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து மாயா வந்து மாடிக்கு போகிறாங்க. என்னடா இவ தாலி செய்கிற நேரத்தில் நிப்பாட்டிட்டு மாடிக்கு போகிறாளேன்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளேருந்து ரெண்டு வளையல் எடுத்துகிட்டு வராங்க. தப்பாக நினைக்கலனா மாமா இந்த ரெண்டு வளையலையும் சேர்த்து உருக்கி எனக்கு தாலியாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, அதெல்லாம் செய்ய முடியாது, தாலி செய்கிறதுக்கு வந்து புதுசாக தான் தங்கம் வாங்குவாங்க, நீ என்ன பழைய தங்கத்தை கொண்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கே அகிலாண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாங்க. மாமா நான் சொல்கிறத கேளுங்க, இது வந்து எங்கள் அம்மாவோட தாலி, அதனால தான் நான் வந்து கொண்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பத்மா வந்து அந்த வந்து எப்படியா இந்த தாலியை வந்து செய்யவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படி உங்கள் அம்மாவோட இதை செய்யலாம், உங்கள் அம்மா நல்லவளாக இருந்தால் இது வந்து பண்ணியிருக்கலாம், உங்கள் அம்மா எப்படி கல்யாணம் பண்ணால் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும், அப்படி இருக்கும்போது அவங்களோட வளையலை வச்சு என் பையனுக்கெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பத்மா சொல்லிடுறாங்க. அதை கேட்டு வந்து அகிலாண்டேஸ்வரி சொல்லிடுறாங்க, ஆமாம் பத்மா சொல்கிறது தான் சரியாக இருக்குது, உங்கள் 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 அம்மாவால் தான் அந்த குடும்பத்திலே பல பிரச்சனை வந்துச்சு, அதனால் அதை வச்செல்லாம் தாலி செய்ய வேண்டாம், பத்மா நீ அதை கொடு, அதை மட்டும் வச்சு செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னோடனே ரகுராமன் தடுக்கிறாங்க. பத்மா ஒரு நிமிஷம் இரு, மாயா அந்த வளையலை கொடு, அதையும் சேர்த்து செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா நீயே இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இல்லைம்மா மாயா சொல்கிறது கரெக்டு, இந்த காலத்தில் வந்து பொண்ணுங்க புதுசாக தங்கம் வாங்கி ச தாலி செய்கிற காலத்தில் அவங்க அம்மா இதை செய்யும்போது ஒன்றும் தப்பு இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து வந்து தாலியெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறாங்க. செஞ்சு முடித்த பிறகு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம எல்லார்ட்டையுமே ஆசீர்வாதம் வாங்குவாங்கள்ல, அதுக்காக தான் எல்லார்ட்டையுமே கொடுத்து விட்றாங்க. எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம புவனேஸ்வர் வந்து நைஸாக கண்ணை காட்டுறாங்க. கரெக்டாக நம்ம கதிர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வரும்போது அங்கிட்டு பார்த்தா நம்ம கார்த்தியோட அப்பா வந்து கதிரை லேசாக கையை தட்டி விட்டுறாரு. டக்குன்னு பார்த்தா அவர் கை அவர் கை வந்து தாலியை தட்டி விட்டுருது. தாலி கீழே விழுந்துருது. விழுந்த உடனே எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுது. என்னடா தாலி தட்டி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா நீ பிரச்சனை பண்ணுறதுக்குனே வருவியாடா, ஏன்டா தாலி தட்டி விட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தியோட அப்பா வந்து சொல்கிறாரு. இங்கே பாருங்க நான் தட்டி விட்டேனா, நீங்கள் தாங்க என் கையை தட்டி விட்டீங்க, எதுக்குங்க இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் சம்மந்தி, ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னேன், இவனை வச்சு எதுவும் பிரச்சனை வராமல் இருந்தால் பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். அன்னைக்கு வீட்டில் வந்து கார்த்தியோட சட்டையவே பிடிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அகிலாண்டேஸ்வரி கேட்காங்க, என்னது கார்த்தி சட்டையை பிடிச்சானா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அதை வந்து உங்கள் பையனுக்கு தெரியும், இந்த மாதிரி பிரச்சனை நடக்காதுன்னு சொன்னார், அதனால தான் வந்தோம், திருப்பி திருப்பி இவன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் தாங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை இந்த வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது, நீங்கள் வந்து பாம்பு மாதிரி எந்த நேரத்தில் யாரை கொத்துவீங்கன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா சம்மந்தி, உங்கள் கூட சம்மந்தம் வச்சதுக்கு எங்களுக்கு எங்களுக்கு இந்த அசிங்கம் போதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவர் சொல்கிறாரு, கார்த்தியோட அப்பா சொல்கிறாரு. உடனே ரகுராம் விறுவிறுன்னு வந்து கன்னத்தில் அடித்து இந்த இங்கே மூஞ்சிலே முழிக்காதா போடா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து வீட்டை விட்டு விரட்டிட்டு இருக்காங்க. கதிர் வந்து சோகத்திலே போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து மாயா கூப்பிட்டு உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. ஒழுங்காக போய் இந்த உண்மையை வந்து மாமா கிட்ட சொல்லிடு, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. சரிடா நான் வேணால் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து மாயா வந்து யோசிச்சுட்டு போய் உண்மையெல்லாம் ரகுராம் கிட்ட சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நடந்த உண்மையெல்லாம் அவங்க ஃபேமிலியெல்லாம் கெட்டவங்க, இந்த மாதிரியெல்லாம் பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் ரகுராம் வந்து நம்புற மாதிரி இல்லை, அவனே நம்ப முடியாது, அவன் சொல்கிறதே நம்ப முடியாது, அதை பற்றியெல்லாம் யோசிக்காதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.